ஆடி 18னா என்னங்க? ஆடி 1 அன்னைக்கு மகாபாரதத்தில் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் போர் தொடங்கின நாளுங்க ஆடி 1.
கொண்டா குளிக்கலையே தலையை முழுவையிலேயே வச்சு ஊற்றிக்கணும் வா.
அதனுடைய தொடர்ச்சியாக 18 நாளுமே போர் நடந்துகிட்ருக்குங்க. அந்த 18வது நாள் தாங்க போர் முடிஞ்சு போருக்கு போனவங்க அத்தனை பேரும் தன்னுடைய போர்க்கருவிகளும் தன்னுடைய ட்ரெஸ்ஸுகளையும் வெற்றி அடைஞ்சிட்டு
சிறுபிலாப்புத்தூர் போனா போதும் போதும். காசு எல்லாருக்கும் ஒரு ரூபா வைங்க.
குடு, டக்கு டக்குன்னு அவங்க அவங்க கையில் கொடு.
ஆற்றுல வந்து எல்லாத்தையும் போட்டு கழுவிட்டு தன்னுடைய உடைகளையும் குளிச்சுட்டு ஆற்றுல விட்டுட்டு புத்தம் புதிய ஆடைகள் அணிஞ்சிருக்காங்க.
வரோம் வரோம் வரோம்.
இதுக்கப்புறம் நமக்கு செல்வங்கள் கொழிக்கணும், எல்லாம் வளமாக இருக்கணும்னு சொல்லி ஆற்றுல தலை முழுகிட்டு நம்ம பிடிச்ச பீடெல்லாம் இதோட போயிடணும்னு சொல்லி குளிச்சுட்டு
டேய் தலையை சாய்க்காதீங்க, அப்படியே கீழே உட்காந்து ஊற்றுங்க.
தலை வச்சுக்கிட்டான்.
இருக்குது அவன் தலையில்
வந்தாங்கங்க. இனிமேல் வெற்றியே தலை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதாங்க ஆடி 18.
வச்சுக்கிட்டான் வச்சுக்கிட்டான்.
நம்ம இந்துக்கள் எல்லாரும் அதனுடைய காரணத்தினால பின்பற்றி ஒவ்வொரு வருடமும் நம்ம ஆற்றுக்கு போய் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஆற்றுல தலை முழுகணுங்க.
உட்காந்து குளிங்கடா, தலையை முழுவ. அவ்வளோதான்.
எண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சுட்டு ஆற்றுல தலை முழுகிட்டு சீயக்காத்தூள் போட்டு தேய்ச்சி ஊற்றிட்டு வரணுங்க. அப்படி இல்லையா காசாவது வச்சு தலையில் வச்சு தலை முழுகிடணுங்க. அப்படி இல்லையா நம்ம போட்டுக்கிற ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸாவது ஆற்றுல தலை முழுகும்போது ஆற்றோட விட்டுட்டு வந்துடணுங்க. இதுதாங்க ஐதீகம். நம்ம எல்லோரும் ஒவ்வொருத்தரும் அது மாதிரி போய் சமூகத்தில் ஆற்றுல தலை முழுகிட்டு வந்தால் நம்மளை பிடிச்ச பீடையெல்லாம் இதோட போயிடும்னு சொல்லுவாங்கங்க. அதனால தாங்க ஆடி 18னா ஆற்றுக்கு அவ்வளோ கும்பல் வருவாங்கங்க. நாங்கள் போன ஊர் கரூர் பக்கத்தில் மாயனூர் என்ற இடத்துல தாங்க நாங்கள் ஆற்றுக்கு போயிருக்கிறோம். அங்கே ஆற்றுக்கு போனால் ஆற்றுல நிறைய தண்ணி போகுதுங்க. அதனால நாங்கள் வாய்க்காலாக வெட்டி 3 பக்கம் தண்ணி விட்டுருக்காங்க. அது ஒரு மீதி 2 பக்கமும் தண்ணி அதிகமாக போகிறதுனால தண்ணி கம்மியாக போகிற இடத்துல நடு வாய்க்காலில் நின்று நாங்கள் நல்லா தேய்ச்சி ஊற்றி குளிச்சுட்டு வந்தோங்க. அதுவே தண்ணி எங்களை இழுக்குதுங்க. நல்லா நின்று ஊற்றிக்க முடியல. அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஊற்றிட்டு வர்றோம். மீதி 2 வாய்க்கால்லையும் தண்ணி அதிகம் போகுதுங்க. இதுலேயே அதிகம் போகுதுன்னா ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகணும்னு பாருங்கள். சீவக்காத்தூள் தாங்க நல்லா போட்டு தேய்ச்சி ஊற்றிட்டு வரணும். இதுதாங்க ஆடி 18. இந்த ஊர் கரூர் பக்கத்தில் மாயனூர் என்ற இடத்துல தாங்க இருக்குது. மாயனூர் ஆறு என்றாலே கரூர் சுற்றுப்பகுதி எல்லாருக்கும் இது ஒரு ஃபேமஸுங்க. கரூர் ஆற்றுல நிறைய மீனெல்லாம் பிடிச்சி விற்பாங்க. அங்கே சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அங்கே தாங்க போய் வாங்குவாங்க.
கடைசி வரைக்கும் எல்லா சைடும் 250.
நீங்களும் ஒரு நாள் வந்து பாருங்கள். கரூரில் வீரப்பூர் சாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நல்லா கிளாரிட்டி.
அந்த வீரப்பூர் சாமி கரூர் இந்த மாயனூர் ஆத்தோரத்தில் தாங்க அந்த செல்லாண்டியம்மன் அமர்ந்திருக்கு. இந்த செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு ஆற்றுல வந்து குளிச்சுட்டு அப்படியே செல்லாண்டியம்மன் கோயில் பக்கம் போயிட்டு கும்பிட்டுட்டு பார்க்குக்கு
ஒரு மழை வைக்கலாம் முடியாதா?
அதான்
போயிட்டு போகலாங்க. நல்லா ஃபேமஸுங்க. வந்து ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள், குளிச்சும் பாருங்கள். இந்த ஆற்றுல பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. நாங்கள் போகும்போது ரொம்ப கும்பலுங்க, ரொம்ப ரஷ்ஷாக இருந்தாங்கங்க. நிறைய வண்டி, காரு, பைக்குன்னு நிறைய இருக்குதுங்க. நாங்கள் ரொம்ப டிராஃபிக்கில் நின்று தாங்க போனோம். குளிக்கிற இடத்துலையே ரொம்ப கும்பலுங்க. நாங்கள் ஆற்று பக்கம் போகலைங்க, பயந்துக்கிட்டு தண்ணி நிறையா வர்றதுனால நாங்கள் வாய்க்காலில் போய் குளிச்சுட்டு வந்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச காரணங்கள் நான் ஆடி 18னா என்னங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இதில் வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.